யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். இப்போ நமக்கு நாமே ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கிக்கிட்டு நமக்குள்ள குறைஞ்சபட்சம் எல்லாருக்கும் ஒரு இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு அறிவுத்தன்மை இருக்கு இல்லையா? அந்த அறிவுத்தன்மையை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விடுறது. நமக்கு ரெண்டு மூளை இருக்குது, பெருமூளை சிறுமூளைன்னு இருக்குது. பெருமூளை மதியை சார்ந்தது, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நமக்குள்ளே இருக்கிற பெருமூளை வந்து நம்ம மதியை சார்ந்தது. சிறுமூளை அதுதான் ஆன்மாவை சார்ந்தது. இதை நல்லா கவனிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளேயே நீங்களே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அது இன்னும் கூட கொஞ்சம் துரிதப்படுத்த வேண்டியிருக்கு உங்களை. இப்போது தியான பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு சிலருக்கு அது தென்படும். ஏன்னா இப்போ இன்னைக்கு நம்ம அதை ஓப்பன் பண்ணிட்டோம் இல்லையா, பெருமூளை சிறுமூளைன்னு சொல்லி.
ம்.
இன்னைக்கு அது நீங்கள் நான் 3 மணிக்கு உட்காரும்போது ஓ சிறுமூளை பெருமூளைக்கு இடையில நமக்கு இப்படி ஒரு வேலை நடக்குதாங்கிறது உங்களுக்கு ஒரு சிலருக்கு தென்படும், எல்லாருக்கும் கிடைக்காது. அது எப்படி சொல்கிற, தன்னை மறந்து யார் அந்த தியான இதுக்குள்ளே நிற்கிறீங்களோ அவங்களுக்கு இன்றைக்கி அந்த விஷயம் தென்படும். அது எத்தனை பேருக்கு எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது அது 3 மணிக்கு அப்புறம் தான் பார்க்கணும், சரியா? அப்போது சிறுமூளை தான் நமக்கு வந்து முழுக்க முழுக்க நம்மளை வந்து சீர்திருத்தம் அப்படின்னு லைனுக்குள்ளே கொண்டு வரணும்னா சிறுமூளை நமக்கு ஓப்பன் ஆனால் மாத்திரம்தான்.
இப்போதான் பெருமூளை தான் வேலை செய்யும், அப்படித்தானுங்களா?
ஆமாம், இப்போ எல்லாமே பெருமூளை தான், புரிஞ்சதா?
இப்போ
பெருமூளை தான் நமக்கு வேலை செய்யும்.
அமைதியாக இருக்கிற நேரத்தில் தான் சிறுமூளை வேலை செய்யும். அமைதியை தேடி போகும்.
அமைதியை அதிகமாக கேட்குற ஒருவேளை அதனால தான் எல்லாம் எதுவும் சொல்லுங்கன்னா அமைதியாகிறீங்களோ என்னமோ தெரில. அது அப்பப்போ லேசாக ஏதோ அந்த இது மாதிரி சிஸ்டம் மாதிரி லேசாக ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி போயிருமா என்னன்னு தெரில, சரியா? பொதுவாக அது உண்மைதான். நீ வந்து எந்த ஒரு நிலைப்பாட்டிலையும் உனக்கு வந்து இடையூறு பண்ணாமல் அமைதி நிலையில் போகும்போது தான் சிறுமூளை வந்து இயங்க ஆரம்பிக்கும். அது ஒரு சுற்று தான். இப்போ நம்ம யாராவது ஒருத்தரை பார்க்கணும், ஒரு சுற்று சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அந்த இவ்வளோக்குள்ளே இருக்குது, இப்படி ஒரு சுற்று அவ்வளோதான் அப்படின்னு நின்றோம். அந்த முழுக்க சுற்றுச்சுன்னா அது இயங்குதுன்னு அர்த்தம்,
நான் உள்ள தள்ளி நேரத்துக்குள்ள
புரிஞ்சுதா? அதோடு நின்றுக்கிறோம். இப்போ அதுதான் நமக்கு வந்து என்ன சாமி போகிற, அப்போ அதுக்குள்ளே தான் நம்ம வந்து முழுசாக நிற்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஆசைப்படுவோம். எதுல?
சரிங்க.
சிறுமூளையை சார்ந்து. அது சிறுமூளைன்னு சொல்லாமல் தான் ஆன்மாவை சார்ந்து நில்லுங்க, ஆன்மாவை சார்ந்து நில்லுங்கன்னு சொல்கிறோம்.
என்னடா இவர் ஆன்மாவை சார்ந்து நீ பயணம் பண்ணுங்க அப்படின்னே சொல்கிறாரு, ஆன்மானா எப்படி, எங்கே இருக்குது, நம்ம எங்கே போய் தேடுறது அப்படிங்கிறது மாதிரி யோசிச்சுக்கிட்டே தெரியும் இல்லையா? நிறையா பேருக்கு அப்படி தான் இருக்குது. ஆன்மானா அது எங்கே போய் தேடி பிடிக்க, எங்கே போய் தேடி பிடிக்க அப்படின்னு இல்லையா? ஆன்மா எங்கே இருக்குது? பல முறை நடத்தியிருக்கிறோம். ஆன்மா நமக்குள்ளே தான் இருக்குது. சக்தியும் சிவனும் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா நமக்குள்ளே தான் இருக்கிறாங்க.
நமக்குள்ள தான் இருக்காங்க.
பிரம்மாவும் விஷ்ணு எங்கே இருக்கிறாங்க? அவங்களும் நமக்குள்ளே தான் இருக்கிறாங்க.
நமக்குள்ள.
அன்னை கலைவாணி எங்கே இருக்கிறாங்க? அவங்களும் நம்மகிட்ட தான் இருக்காங்க.
நமக்குள்ள தான்.
சரியா? ஒரே ஒரு ஆன்மா வேணால் வெளியில் இருக்கா அப்படின்னு சொன்னால் அது அப்பப்போ வெளியில் போகும். அது ஏற்கனவே அந்த ஆன்மா வந்து ஊர் மேய்கிற ஆன்மா. யாரு? நீ இல்லை சாமி.
மனமாயா மனமா
மனம் இல்லை, மகாலட்சுமி. நான் சொன்னதை நீங்கள் புரிஞ்சிருந்தா டக்குன்னு பதில் வந்துடும். சக்தியும் சிவனும் எங்கே இருக்கிறான்? நமக்குள்ளே இருக்காங்க.
நமக்குள்ள.
விஷ்ணு பிரம்மா நமக்குள்ளே இருக்காங்க.
நமக்குள்ள.
கலைவாணி
நமக்குள்ளதான்.
அப்போ ஊர் மேய போகிறது யாரு?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. ஒரு புண்ணியவதி மாத்திரம்தான் ஊர் ஊராக மேய்ஞ்சிக்கிட்டு தெரியக்கூடிய புண்ணியவதி. சரியா? எங்கள் பாஷையில் சொன்னோன்னு கொச்சையாக சொல்லுவோம் நாங்கள். நீங்கள் தான் மகாலட்சுமி.
அப்படி அப்படி போக காரணமையா உங்கேருந்து நம்மளை விட்டு போயிட்டு வர காரணம்.
உன்னைய தரிசாக்குறது தான். உன்கிட்டே இருந்தால் நீ கோடீஸ்வரன் ஆயிருவில்ல. வந்து வந்து போனால் தானே தரிசாக்க முடியும். அதுக்கு தான் இப்போ கூட நம்ம மக்களுக்கு கொடுத்துருக்குறோம். எத்தனை பேர் பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம், எத்தனை பேர் காய்ச்சலில் படுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அது வந்தால் இதுவும் வரும்னு சொல்லியிருக்கோம்ல,
ம்.
அது வரும். நீ சரியான பாதையில் பிடிச்சி போனால் கண்டிப்பாக உன்னை தேடி அதுவும் வரும். ஆனால் அதுக்கு பின்னாடி எல்லாம் சேர்ந்து வரும்.
வராங்க.
சரியா? ஆனால் நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் மகாலட்சுமி தான் ஆசைப்படுறீங்க. ஆமாம், ஆணாக இருந்தால் வீட்டுக்கார அம்மா மேலே ஆசைப்படுறீங்களோ இல்லையோ, மகாலட்சுமி மேலே ஆசைப்படுறீங்க. பொண்ணுங்களாக பொம்பளைங்களாக இருந்தால் கணவன் மேலே ஆசைப்படுறாங்களோ இல்லையோ, அவங்களும் மகாலட்சுமியை தான் ஆசைப்படுறாங்க. அதனால எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்தாச்சு கையில். இப்போது நிறையா நீங்கள் எப்படி எடுத்துக்கோங்களேன், போகிறோம். இப்போ போய் விஜயசாமிகிட்ட போய் சாமி எனக்கு 1,00,000 ரூபா வேணும்னா அவர் பொசுக்குன்னு எடுத்து கொடுத்துருவாரு கடனுக்கு. நமக்கு காசு கிடைக்குன்னு தானே பார்ப்போம். அவர் திருப்பி வட்டி எப்படி வசூல் பண்ண போகிறாருன்னு ஏதாவது யோசிப்போமா?
கிடச்சி போச்சு அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுவோம். மாதம் முடிஞ்ச உடனே வட்டி கொடு அப்படின்னு வரும்போது தான் தெரியும், ஆஹா நம்மளை தெருவில் இழுத்து விட்டாங்களா அப்படின்னு சொல்லி வரும். புரியுதானே சொல்கிறது? அதுக்கு தான் அந்த அம்மா ஊர் மேய போயிருக்காங்கன்னு சொல்கிறது. புரிஞ்சு? நாங்கள் அப்படி சொல்லுவோம், நீங்கள் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் அப்படியே தொட்டு தொட்டு கும்பிடுவீங்க இல்லையா?